இது என் வீட்டு மொட்டை மாடி. மொட்டை மாடி என்பது எவ்வளவு உபயோகம் என்பதை நாம் பார்க்கலாம். முதலில் நம் செடிகளை ஒரு முறை காட்டிவிடுகிறேன். இதுதான் கற்றாழை. கற்றாழையுடன் கற்பூரவல்லியும் சேர்ந்திருக்கிறது. அத்துடன் வேம்பு இருக்கிறது, ஆனால் தழுத்து கொண்டிருக்கிறது. அதற்கடுத்தது மாதுளை. மாதுளை பிஞ்சுகள் எல்லாம் மருந்து உபயோகம், அதனால் மாதுளை இருக்கிறது. அதற்கடுத்தது பசலை. பசலையின் உபயோகம் சொல்லி மாளாது. பக்கத்தில் பட்டர் பீன்ஸ். இனி எலுமிச்சை. எலுமிச்சை கொஞ்சம் பெரிய தொட்டியில் வைத்திருக்கிறோம், அதனால் அது அருமையாக காய்க்கிறது. எலுமிச்சை காயை பாருங்கள், என்ன அழகாக இருக்கின்றது. கொத்து கொத்தாக காய்கள், அருமையான பழங்கள் எப்போதும் இருக்கிறது. அதற்கடுத்தது துளசி, தெய்வ துளசி. அதற்கடுத்தது மிகவும் உபயோகமான ரணகள்ளி. அதற்கடுத்தது முடக்கத்தான், முடக்கு அறுத்தான் அல்லது முடக்கத்தான் செடி. இது நொச்சி, நம்ம ஆவி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த நொச்சி. அதற்கடுத்தது முருங்கை. இது சின்ன முருங்கை இங்கே இருக்குது, பெரிய முருங்கை வந்து பக்கத்து வீட்டு முருங்கை எங்கள் வீட்டு பக்கம் இருக்குது. அதற்கடுத்தது இன்னும் கொஞ்சம் செடிகள். இது சுண்டைக்காய், இது நந்தியாவட்டை, இது பிரண்டை, பிரண்டை செடி, கற்பூரவல்லி, இது மணத்தக்காளி.
கற்றாழை யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு அருமையான மருந்து. உடல் சூட்டினாலோ, தண்ணீர் சரியாக குடிக்காததாலோ, யூரினரி ஸ்டோன் இருந்தாலோ யூரின் போகும்போது கடும் வலியுடன் இரத்த சொட்டுகள் வெளியேறும். அந்த சமயம் டாக்டரிடம் போகும் முன் நாம் கற்றாழை எடுத்துக்கொள்ளலாம். கற்றாழை வீட்டு தோட்டத்தில் அல்லது வீட்டு வாசலில் தொட்டியில் வளர்க்கலாம். அதிக மண் கூட தேவையில்லை. நீங்கள் எத்தனை நாள் தண்ணீர் ஊற்ற மறந்தாலும் கொடி செடி அப்படியே தான் இருக்கும், அருமையாக இருக்கும். இதெல்லாம் எத்தனை வருஷம்னாலும் அப்படியே இருக்கும். என்ன மண்ணெல்லாம் ரொம்ப வேண்டியதில்லை, கொஞ்சம் மண்ணுலேயே அது பாட்டில் இருக்கும். 40 வருஷமாக நான் வச்சுருக்கிறேன். வெயில் தான் முக்கியம். ஏன்னா பாலைவன செடியில், அதனால் வெயில் இருந்தால் போதும், அது பாட்டில் இருக்கும். சரி, கற்றாழையை உபயோகிக்கிறது எப்படி? அந்த உபயோகிக்கிறது ரொம்ப எளிது தான், பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. பெருசாக கொதிக்க வைக்கிறது, எதுவும் ஜூஸ் அடிக்கிறது அதெல்லாம் வேண்டாம். கற்றாழையில் ஒரு பெட்டல் ஒரு பாதியை வெட்டி எடுத்துக்கிட்டு அது தோலை சீவி உள்ளே நொங்கு மாதிரி இருக்கும், அதை எடுத்து சில்லு சில்லாக எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 துண்டை எடுத்து தண்ணியில் விட்டு கழுவணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது வழுவழுப்பாக ஒரு ஃப்ளூயிட் ஒழுகும், அதை கழுவி எடுத்துடணும். அது நல்லது, அது உடம்புக்கு நல்லதில்லை. அதை கழுவிட்டு ஒரு 4-5 துண்டு வாயில் போட்டு விழுங்கிடணும். விழுங்குறது கஷ்டம் ஒன்றும் இல்லை, போட்ட உடனே டபக்குன்னு அது உள்ளே போயிடும். அல்லது நீங்கள் ஏதோ தேனோ அல்லது சீனியோ ஏதோ கொஞ்சம் லேசாக புரட்டி கூட வாயில் விழுங்கிடலாம். இப்படியே ஒரு 3 நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டாலே நமக்கு நல்லா தெரியும், வித்தியாசம் தெரியும். அந்த ரத்தம் போகிறதெல்லாம் நின்றோம். நம்ம யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு பெரும்பாலும் பார்லி தண்ணி குடிப்போம், அதையும் சேர்த்துக்கிட வேண்டிதான். இப்படியே சரியாக போயிடும். அப்படியே ரொம்ப சிரமமாக இருந்தால் தான் நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம். டாக்டர்கிட்ட போனால் கூட இதையும் எடுத்துக்கலாம். அதனால் இந்த கத்தாழை வந்து ரொம்ப உபயோகம். இது ஒன்றும் பியூட்டிக்கு இதுக்கெல்லாம் உபயோகிப்பாங்க. முகத்தில் தேய்க்கிறதுக்கு, கண் வலி இருந்ததுன்னா அதில் ஒரு துணியில் சுற்றி கண்ணில் வைக்கலாம். இப்படி பல இதுக்கும் கத்தாழை வந்து உபயோகப்படும். நாளைக்கு வந்து இன்னொரு செடியை பார்ப்போம்.